Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஆனியன் பராத்தா அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே எதுவும் தேவையில்லை. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஆனியன் பராத்தா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆனியன் பராத்தா செய்கிறதுக்கு நான் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மேலே தடவி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். மாவு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கிடையில் ஒரு பாத்திரத்தில் பொடியாக நறுக்கின வெங்காயம், நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஓமம் அதை கசக்கி சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொரிகடலை ரெண்டு ஸ்பூன் பொரிகடலையை மிக்சியில் நைஸாக அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதிலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு சின்ன பூரி சைஸ் தேய்ச்சிக்கிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே வச்சு தேய்ச்சிக்கலாம். இது போலவே எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் சூடு பண்ணியிருக்கேன். நம்ம தேய்ச்சி வச்ச ஆனியன் பராத்தாவை தோசைக்கல்லில் சேர்த்துக்கிடுவோம்.
ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆனியன் பராத்தா தயாராகிருச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்க ஆனியன்லாம் வெந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.